Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Kalahasti கோயிலுக்கு இணையாக சக்தி வாய்ந்த முக்கியத்துவமான ஸ்தலம் இது. மூன்றாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தர்கள் வாழ்ந்த பூமி மேடம் இது. அதுதான் அந்த அளவுக்கு இங்கே ஆன்மீக சக்தி இந்த சுற்றளவில் வந்து நிறைய இருக்குங்க.
தண்ணீர் இருக்கு, மஞ்சள் இருக்கு, varahi amman இருக்காங்க. சுத்த வர பக்தர்களோட அருள் அவன் வேண்டி நிறைஞ்ச அந்த முகங்களையும் பார்க்கக்கூடியதா இருக்கு.
நம்ம இப்போ பார்க்குற அம்மன் பேர் வந்து ஜலவாராகி. ஒவ்வொருத்தருக்கும் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தேவையான ஒவ்வொரு மரம். உலகத்திலேயே இவ்வளோ பெரிய வாராகி சிலை வேற எங்கேயும் இல்லைங்க. இந்த வாராகியோட சூட்சமத்தை தெரிஞ்ச ஒரே ஆள் அந்த மன்னர்கள் யாருன்னா ராஜராஜ சோழன் தாங்க. தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனை வந்து வணங்கிட்டு தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அவங்க திருக்கரங்களாலேயே மரத்தை நட்டு ஒரு வருடம் பொறுத்து நல்லா யார் வளர்த்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நோட் புக்ஸு, ஃபீஸ் கட்டுறது, பேப்பர் பென்சில் கொடுக்குறது, ஒரு ஆன்மீகத்தை தாண்டி இந்த பூமி நல்லா இருக்குன்றதுக்காக யாகரிஷி வராக குருஜி எவ்வளோ செஞ்சுன்னு இருக்கார். மகா சிவராத்திரிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பித்த நூற்றி எட்டு யாகங்களோட யாகம் மறுநாள் காலை நாலு ஜாம பூஜைகளோட மறுநாள் காலை ஆறு மணிக்கு தான், ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சுங்க. அந்த நூற்றி எட்டு யாகங்களோட ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சாருங்க.
நீ வாராகியை வணங்கு, உடனடியாக குணமாகும், உடனடியாக கடன் தீரும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். உலகத்திலேயே வந்து தலை சிறந்த ஒரு வாராகி திருக்கோவிலை நம்ம இங்க இருக்கிறோம். இந்த கோவிலை பத்தின அத்தனை விஷயங்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு திரு ஜேவிஆர் அவர்கள் நம்மளோட இருக்காரு.
எங்களுடைய ibc channel இந்த உலகத்திலேயே பெரிய வாராகி கோயில் என்ட்ரி எடுத்ததுக்கு வாராகி அம்மன் அருளும் யாகரிஷி வராக குருஜி ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள்மா.
ரொம்பவே நன்றி சார். முதலாவதா வந்து எங்களோட கண்ணுக்கு வந்து ரொம்பவே வந்து அப்படி காந்த மாதிரி இழுத்துட்டு இருக்கு ஒரு பத்து தலைகள் கொண்ட இந்த நாகம்.
ஆமாங்க.
இந்த நாகத்தை பத்தி சொல்லுங்க. இந்த இதுக்கான விசேஷம் என்ன?
நமோ வாராகி, நமோ வாராகி குருவே சரணம் சரணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உலகிலேயே தனித்துவமான பெரிய வாராகி கோயில், வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் என்ஹெச்ல வந்து பக்கத்திலே திரிஸ்தலம் என்று இந்த இடத்த வந்து யாகரிஷி வராக குருஜி அவர்கள் வந்து பெயரிட்டு அமைச்சிருக்கிறாரு. துர்வாசிரமம் ஸ்ரீ வாராகி பீடம். இந்த பீடத்துல நீங்கள் பார்ப்பது வந்து தசநாகம், பத்து தலை நாகம். இந்த பத்து தலை நாகம் வந்து உலகத்திலேயே வேற எங்கேயும் இருக்காதுங்க. நீங்க எல்லாம் எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் பார்த்துருப்பீங்க, அஞ்சு தலை இருக்கும், மேக்சிமம் ஏழு தலை இருக்கும். ஆனா இங்க மட்டும்தான் பத்து தலம் வந்து யாகரிஷி வராக குருஜியில் நிறுவி இருக்கிறார். இதோட சூட்சம் என்னன்னா, இதற்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. இதோட சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு மாசத்துல ஒரு ஆயில் நட்சத்திரம் அன்னைக்கு அம்மனுக்கு நேரடியாக பக்தர்களே அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து யாகம் செய்யலாம். குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் அந்த ஆயில் நட்சத்திரம் இங்க வந்து இந்த மாலையில் அஞ்சு மணிக்கு இங்க வந்து அபிஷேகம் நடக்கும். அதே போல நம்ம திருக்கரங்களாலேயே யாகம் நடக்கும். இந்த இடத்துல வந்து அந்த தோஷத்தோட பவரை வந்து குறைச்சிக்கிறதுக்காக யாரை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இவ்வளவு பிரம்மாண்டமாக நிறுவியிருக்காங்க மேடம். காளஹஸ்தி கோயிலுக்கு இணையாக சக்தி வாய்ந்த முக்கியத்துவமான ஸ்தலம் இது. செவ்வாய் தோஷமும் ராகு தோஷமும் குறைஞ்சி நாகதோஷமும் குறைஞ்சி ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டோருக்கு திருமணம் நடந்திருக்கு. அவங்க வந்து திரும்பவும் அம்மா கிட்டையும் குருஜி கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கின்னு குழந்தைங்களோட வந்து ஒரு சிலரெல்லாம் வந்து அம்மாக்கு thanks சொல்லிட்டு போன கண்கொள்ளா காட்சியெல்லாம் நாங்கள் நேரடியாக பார்த்துருக்கோம். இந்த பாக்கியம் இங்கே கிடைக்குது. எல்லாரும் இங்கே வந்து பயனடையுங்க. அப்படியே வாங்க மேடம், ஒரு அம்மாவை கும்பிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம். வாங்க. இங்கே தான் அபிஷேகம், மக்கள் வந்து இங்கே நின்று அபிஷேகம் செய்வாங்க.
முதல் குருமார்களோட சன்னதியில போயிருக்கோம்னு நினைக்கிறேன் நானு.
ஆமாங்க,
இந்த குருவை பத்தி
நம்ம முன்னோர்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லிட்டு. மாதா அம்மா, அம்மா வந்து அப்பா யாருன்னு நமக்கு காட்டுவாங்க. நம்ம படிக்கும்போது வாத்தியார் ஒரு குருன்னு இருப்பாங்க. அதுக்கடுத்து கடவுள், நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கைக்கு ஒரு குரு, படிக்கும்போது ஒரு குரு இருப்பாங்க வாத்தியார்னு சொல்லிட்டு. நமக்கு திருமணம் ஆகி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் இது போலலாம் வரும்போது நமக்குன்னு ஒரு குரு ஒருத்தரை தேர்ந்தெடுத்தோன்னா அவங்க அந்த ஆன்மீக பலத்தோட அவங்க கரங்களை நம்ம பிடிக்கும்போது எந்த சிக்கல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு வந்து அவங்க ஒரு வழிகாட்டியாக இருந்து இதை செய் இதை செய்ய வேணாம்னு சொல்லும்போது அது வந்து நல்ல விதமாக முடியும். அப்படி தான் வந்து எங்கள் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் கடவுள் அனைவரும் இங்கே இருந்தாலும் குருமார்களும் தனியாக இந்த இந்த இடத்துல வந்து சன்னதி அமைச்சிருக்கிறாரு. அது போல் ஏற்றுங்கின குரு தான் யாகரிஷி வராக குருஜி. இப்போ வாழ்க்கைக்கு தேவையான குரு. அந்த குரு வந்து இங்கே குருமார்கள் நிறைவேறிக்கிறார். இவங்க வந்து சாஸ்தா சாஸ்தா இவங்க உங்களுக்கு தெரியும், ஐயப்பன் கோயில் நிறைய நம்ம கேரளா போகும்போது சாஸ்தான்னு சொல்லிட்டு ஒரு குரு அவங்கள வந்து இந்த இங்கே நிறுவி இருக்காங்க மேடம்.
சாஸ்தா முதல் குருவா நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து இங்க காட்சி அளிச்சிட்டு இருக்கிறது ராகவேந்திரர். ராகவேந்திரர் குருவை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் மேடம், நீங்கள் வந்து ராகவேந்திரரை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். மந்திராலயில வந்து அவர் எந்த அளவுக்குன்ட்டு. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து குருமார்கள் நிறைய இருக்காங்க. இதில் வந்து குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நிறைய பேர் நம்ம வந்து குருவாக ஏற்றுக்குன்னு சிஷியராக வழிபட்டவங்க மேக்சிமம் வச்சுருக்காங்க. அதே போல் தான் ராகவேந்திரன் இங்கே வச்சுருக்காங்க.
இப்போ ராகவேந்திரருக்கு அடுத்ததா வந்து கௌதம புத்தரோட சொரூபத்தை நம்ம இங்க பாக்குறோம். இதுக்கான விசேஷம்
புத்தர்கள் பற்றி உங்களுக்கு தெரியுங்க, நிறைய நான் சொல்ல தேவையில்லைங்க. இதில் ஒரு பெரிய ஒரு சூட்சம் என்ன இருக்குன்னா, இந்த சன்னதி இதை சுற்றி உள்ள இந்த பள்ளிகொண்டா ஏரியாவில் மூன்றாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தர்கள் வாழ்ந்த பூமி மேடம் இது. அதுதான் அந்த அளவுக்கு இங்கே ஆன்மீக சக்தி இந்த சுற்றளவில் வந்து நிறைய இருக்குங்க. நம்ம யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கே வந்து இந்த திரிஸ்தல அமைப்புக்கு முன்னாடி varahi amman கிட்ட நிறைய வரம் கேட்டார். எந்த இடத்துல அமைக்கணுமா, ஏதாவது இடம் காட்டுங்க. நிறைய பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் எங்கெங்கேயோ காட்டினாங்க. எதுவுமே அந்த அம்மா உத்தரவு கொடுக்கல. இந்த இடம் தான் உத்தரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது ஆராயும் போது தெரியுது, மூணாயிரம் வருட வருடத்துக்கு முன்பு வந்து புத்தர்கள் வாழ்ந்த பூமியாக இது இருந்திருக்கு. அந்த ஆன்மீக சக்தி தான் இங்கே இந்த அளவுக்கு குறுகிய காலத்திலே இவ்வளோ பெரிய சன்னதி உருவாக்குறதுக்கான ஒரு காரணமும் இருக்குன்னு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது. கௌதம புத்தர் சிலையை இங்கே நிறைய இருக்கிறோம்மா.
குருமார்கள் வரிசையில வந்து அடுத்து நம்மளுக்காக இருக்கிற இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
குருநாதர் பேர் வந்து ஆதிசங்கரர். கொல்லூர் மூகாம்பிகைக்கு அடுத்து வந்து ஒரு கொடச்சாத்திரி மலை இருக்குங்க. அங்கே அங்கே தான் வந்து அந்த அம்மனே இவருக்கு வந்து மூகாம்பிகை அம்மன் வந்து காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு இருக்குது. அங்கே போயிட்டு எங்கள் யாகரிஷி குருஜியோடு போயிட்டு அங்கே அந்த மலை மேலேயே போயிட்டு நாங்கள் வந்து யாகம்லாம் பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த குருமார்கள். அவருடைய சிலை இங்கே நிறுவியிருக்காரு மேடம்.
கொஞ்சம் கோபமான ஒரு முனிவர் அப்படின்னு சொல்லி எல்லாராலுமே சொல்லப்படுற துர்வாச மகரிஷியோட இந்த சொரூபம் நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு.
ஆமாங்க.
இது இந்த இடத்துல வந்து இந்த சொரூபம் வர்றதுக்கான காரணம்.
அப்போ துர்வாச மகரிஷி, இப்போ எங்கள் யாகரிஷி வராக குருஜி, இவர் எப்படியோ அந்த அளவுக்கு இப்போ வாழும் குரு வந்து எங்கள் யாகரிஷி வராக குருஜிங்க. என்னுடைய குருவுக்கு குரு அவர் துர்வாச மகரிஷி. அவர் எந்த அளவுக்கு அந்த யாகத்தில் டெடிகேட்டடாக பண்ணி அம்மாவை நேராக வர வைப்பாரோ அந்த அளவுக்கு யாகரிஷி வராக குருஜி இப்போ இந்த கலியுகத்தில் வாழும் காலத்தில் வந்து அவரை போலேயே யாகங்கள் பண்ணி அம்மாவை வர வச்சு சக்தி வாய்ந்த இந்த அம்மனை வர வச்சு எல்லாருக்கும் இங்கே வந்து அருள் பாலிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த என் குருஜிக்கு அருள் புரிந்தவர் இவர். அவருடைய என் குருநாதர் குருநாதர் இவர்.
அடுத்து வந்து நம்ம ராமானுஜர், மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜரை பார்க்க போறோம்.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க.
அது போல் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, சிஷ்யர்கள் எந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு வச்சுட்டு இருந்த குருமார்கள் இருக்காங்களோ அந்த அத்தனை குருமார்களுக்கும் சிலை வச்சிருக்காங்க. அதே போல தான் இவருக்கு இங்கே குருஜி வச்சிருக்காரு.
குருமார்கள்லயே வந்து பௌத்த மதத்தை சேர்ந்த கௌதம புத்தர் இருந்தாரு. இப்போ வந்து அடுத்த ஒரு குருமார் பார்க்கும்போது சமண சமயத்தை சேர்ந்தவரா தெரியுறாரு. சொல்லுங்க.
இதுதாங்க எங்கள் குருஜியோட ஸ்பெஷலே. மதங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கள் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கே வந்து மகாவீரை வந்து நிறுவியிருக்கிறாரு. ஜெயின் சமுதாயத்தை சேர்ந்து இவர் கடவுளாகவே பாவிப்பாங்க. அதையும் மீறி சமுதாயத்துக்கு இவர் நிறைய வந்து சேவை செஞ்சிருக்கார், அதை தத்துவங்கள் சொல்லியிருக்கார். அதனால் வந்து அவருக்கு இங்கே மகாவீருக்கு ஒரு சிலை வச்சிருக்காரு குருஜி.
அதாவது மதங்களை கடந்து இருக்கிற துறவிகளையும் கூட நம்ம இந்த குருமார்கள் வரிசையில பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து குருமார்கள் வரிசையில வந்து நம்ம நிறைவா வந்து ஷீரடி சாய்பாபாவோட திருவுருவ படத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல சாய்பாபா, அதாவது varahi கோவில்ல ஒரு சாய்பாபா நம்ம பார்க்கிறோம் அப்படின் போது அதுக்கான சூட்சுமம் என்ன?
நான் ஏற்கனவே சொன்னபடி தான், மாதா பிதா குரு தெய்வம். நம்ம வந்து ஏற்கனவே சொன்னபடி, பெரியோர்கள் சொன்னபடி ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு குலதெய்வம் இருப்பாங்க, இஷ்ட தெய்வம் இருப்பாங்க. அது போல தான் குருமார்களும் ஒவ்வொருத்தரும் குருமார்கள். நீங்கள் சாய்பாபா பார்த்தா நிறைய கோயில்கள் இருக்கும்.
அதாவது குருமார்களுக்கான வரிசையில வந்து நிறைவா சாய்பாபாவோடையும் பார்த்து சாஸ்தாவில இருந்து ஆரம்பிச்சு சாய்பாபாவில முடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ரொம்பவே வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலையும் இருக்கிற சூட்சுமங்களை கேட்கிறப்போ எங்களுடைய பக்தி நேயர்களுக்கு ரொம்பவே இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக மேம். நீங்கள் இதை பார்க்கும்போதே இந்த அளவுக்கு பரவசம் மூட்டும் போது நேரடியாக வந்து நீங்கள் வந்து வந்தீங்கன்னா, வரம் பெற்றீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள்லாம் அவசியம். எல்லாரும் வாங்க மேம்.
எப்பவும் வந்து முழு முதல் கடவுள் அப்படிங்கிறத கடந்து முதல் முதல் வந்து ஒரு கோவில்ல கும்பிடணும் அப்படின்னு சொன்னா விநாயகர் தான் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த விநாயகர் கிட்ட இருக்கிற விசேஷம் என்னங்க?
நாம் இப்போ பார்க்க போகிறது யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இந்த சன்னதியை அமைத்து முதல் முதலில் வழிபட வேண்டிய கடவுளை வந்து இங்கு நிறுவியிருக்கிறார். இவர் வந்து ராஜ கணபதி. ராஜா சிம்மாசனத்தில் எப்படி உக்காந்துருப்பாரோ அது போல் ஒரு கால் பார்த்தீங்கன்னா ரைட் லெக் வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்காந்துருப்பார் உட்காந்துருப்பார். இவருடைய சூட்சம் என்னன்னா, இவர்கிட்ட வரும்போது தானும் தன் குடும்பமும் தன் சன்னதியும் ராஜாக்கள் போல வாழ வேண்டும், ராஜகணபதி பகவானே அந்த அருள் புரிவாய்ன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நம்மளுடைய திருக்கரங்களாலேயே விநாயகருக்கு வந்து நாம் வந்து ஆரத்தி காட்டலாம். இங்க யாகரிஷி வராக குருஜி அவர்கள் ஒரு சூட்சமத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நீங்க எத்தனையோ கோயில் போயிருப்பீங்க, ஒரு பத்து அடிக்கு முன்னாடி இருந்ததா எல்லாரும் கும்பிட்டு வருவோம், இல்லை ஒரு அஞ்சு அடிக்கு முன்னாடி இருந்தால் கும்பிட்டு வருவோம். ஆனால் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் உன்னுடைய பிரச்சனையை உன்னுடைய கடவுள்கிட்ட நீயே டைரெக்டாக போயிட்டு அவங்க கிட்ட முறையிடுங்க, அப்போ நீங்களே உங்களுடைய அந்த ஆத்மாத்மான மனமுருகி கும்பிடும்போது உங்களுக்கு அந்த வரம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நாமளே ஆரத்தியும் காட்டலாம். அபிஷேகம் நடக்கும்போது நம்ம திருக்கரங்களாலேயே அம்மனுக்கு இவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம். இங்கே இருக்கிற அனைத்து கடவுள்களுக்கும் நாமளே அபிஷேகம் பண்ணலாம். அந்த அளவுக்கு பக்தர்களே நேரடியாக கடவுளிடம் வரம் பெறுவதற்கான வாய்ப்புகளை இங்கு உருவாக்கி கொடுத்திருக்கார். அது போலதான் ராஜகணபதி ஒவ்வொரு சதுர்த்திக்கும் இவருக்கு வந்து இங்கே அபிஷேகம் நடக்கும். நம் திருக்கரங்களாலேயே அபிஷேகம் செய்யலாம். அதே போல இந்த சன்னதிக்கு வந்ததுமே முதல் முதல் வணங்க வேண்டிய தெய்வம் ராஜகணபதி. இவர்கிட்ட தான் வந்து நம்ம அந்த வரத்தை கேட்கும்போது பிகினிங்கில் வரும்போதே நீங்கள் ராஜா ஆயிடுறீங்க அவர்கிட்ட கேட்கும்போது. அதுக்கப்புறம் மற்ற கடவுள்கிட்டலாம் போகும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு அப்ரோச் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாராகி பொறுத்த வரைக்கும் varahi amman உத்தரவு இல்லாமல் வாராகி கோயிலுக்கு எங்கேயுமே வர முடியாது. அது எங்கள் யாகரிஷி வராக குருஜி சொல்லியிருக்காரு. இங்கே மட்டும் இல்லைங்க, எந்த வாராகி கோயிலாக இருந்தாலும் மற்ற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வேண்ட பிறகு தான் வரம் கொடுப்பாங்க. ஆனால் வாராகி நீங்கள் மனசில் நினச்சிட்டாவே அந்த அம்மா வரம் கொடுத்த பிறகு தான் இங்கே வர முடியும். அந்த வரம் வாங்கின பிறகு தான் இங்கே நம்ம வந்து இந்த பூமியே காலடி வைக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலம் இந்த வாராகி ஸ்தலம்.
சரி, இப்போ நம்ம இந்த ஆலயத்துல வந்து மிகச் சிறப்பா இன்னொரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற பக்தர்கள் நேரடியாவே வந்து இறைவனோட ஐக்கியமாகி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படி கேட்கிற மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோம். குறிப்பா இந்த இடத்துல தண்ணீர் இருக்கு, மஞ்சள் இருக்கு, varahi amman இருக்காங்க. சுத்த வர பக்தர்களோட அருள் அவன் வேண்டி நிறைஞ்ச அந்த முகங்களையும் பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த இடத்துக்கு பின்னணியில இருக்கிற விசேஷங்கள் என்ன?
நம்ம இப்போ பார்க்குற அம்மன் பேர் வந்து ஜலவாராகி. இந்த ஜலவாராகியோட சூட்சம் என்னென்னா, நம்ம உடலில் இருக்கிற எந்த வியாதிகளாக இருந்தாலும், சர்ம வியாதிகள், எந்த ஏன் கேன்சராக இருந்தாலும் ஒரு மண்டல காலத்துக்கு தன்னுடைய திருக்கரங்களாலேயே அங்கே மஞ்சள் அரைக்கிறாங்க பாருங்க. அந்த மஞ்சள் நம்ம திருக்கரங்களாலே அரைத்து அம்மனுக்கு நேரடியாக நாமளே வந்து இந்த அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து அந்த தீர்த்தத்தை குடிக்கும்போது நம்ம உடல்ல எந்த வியாதிகளாக இருந்தாலும் தீரும்ன்றது யாகரிஷ வராக குருஜியின் வாக்கு. இது நம்பிக்கையோடு செஞ்சாங்கன்னா எத்தனையோ பேர் கேன்சர்லேருந்து வந்தவங்க கூட மீண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையும் அந்த ஒரு மண்டல காலம் வந்து அங்கே செய்யும்போது அந்த கேன்சரில் இருக்கிற வழிபட அந்த நோய் வந்து தாக்கத்தை குறைத்து அந்த அம்மா வந்து நமக்கு வந்து நல்ல விதமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறாங்கன்றது அந்த வாழ்க்கை சூட்சம். தன்னுடைய பக்தர்களே நேரடியாக போயிட்டு அம்மனை வந்து தொட்டு வணங்கி அந்த அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும்போது அந்த மனமுருகி அம்மா வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை வந்து அந்த அம்மா அந்த அளவுக்கு வந்து ஆத்மாத்மா எடுத்துக்கொண்டு அந்த அம்மா வரம் கிடைக்கக்கூடிய இந்த இடம் இந்த திரிஸ்தலம். நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்மளுடைய பேரை சொல்லி இதெல்லாம் சொல்லி அவங்க அபிஷேகம் செய்கிறத விட நாமளே நேரடியாக செய்யக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய இடம் இந்த இடம். இந்த மஞ்சள் அபிஷேகத்தோட இப்போ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அலை அலையாக வந்து அவங்க திருக்கரங்களாலேயே மஞ்சள் அரைக்கிறாங்க, அவங்களே அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களும் பாருங்கள். நமோ varahi.
இங்க நடந்து வரும்போது பார்க்கிற இடமெல்லாம் வித்தியாசமான மரங்களை பார்க்கக்கூடியதா இருக்கு சார், அதுக்கான காரணம்?
ஆன்மீகத்தை வந்து கடவுள்கிட்ட சக்தி வாய்ந்து தான் சுயநலமாக வாழாமல் தானும் இந்த பூமிக்கு ஏதாவது செய்யணும், அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக இந்த நட்சத்திர வனங்களை இங்கே வளர்க்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒவ்வொருத்தர் நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குங்க.
நட்சத்திர வனம் அப்படின்னா என்னங்க?
அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் மொத்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தேவையான ஒவ்வொரு மரம். குறிப்பாக ஒரு உதாரணத்தை சொன்னால் என்னுடைய நட்சத்திரத்துக்கு வன்னி மரம். அது போல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த மரத்தை நம்ம வந்து இந்த ஆன்மீக பூமியில் வந்து கும்பிடும்போது இந்த ஆக்ரோஷ சக்தி ஆன்மீக பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கின்றது யாகரிஷ் வராக குருஜியின் வாக்கு.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிறைய செடி வளர்த்துருப்பாருங்க. அகில உலக வாராகி சேவா சங்கம்னு குருஜி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த சங்கத்தின் சார்பாக மக்கள் நிறைய வர்றாங்க. கடவுள்கிட்டையும் குருஜிக்கிட்டையும் ஆசீர்வாதம் போகிறாங்க. அந்த ஆசீர்வாதம் வாங்கி போய் நீ மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து பலனடையாமல் இந்த பூமிக்கும் அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக துர்வா பசுமை பாரதம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து அகில உலக வாராகி சேவா சங்கத்தின் சார்பாக கடந்த ஆறு மாதம் முன்பு வந்து நூறு கோடி மரங்கள் இந்தியா முழுவதும் நடுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் வந்து யாகரிஷ் வராக குருஜி இங்கே ஸ்டார்ட் பண்ணார். ஜார்க்கண்ட் கவர்னர் திரு மேதகு ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா இப்போ வந்து அவர் தெலுங்கானா கவர்னராகவும் நம்ம புதுச்சேரி கவர்னராகவும் இருக்கிறாரு. அவர் தான் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து இங்கே வந்து அம்மனுக்கிட்ட வந்து நிறைய வந்து அவர் வந்து சாமி கும்பிட வரும்போது அவருக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை வந்து நிறைய இங்கே டிவோட்டியாக இருக்கும்போது அவரை தான் அழைத்து நாங்கள் இந்த நூறு கோடி மரங்கள் நடுற ப்ராஜெக்டை இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது நம்ம சேவா சங்கத்தின் சார்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சங்கத்தின் சார்பாக சங்க உறுப்பினர்கள் ஒவ்வொரு அரசாங்க பள்ளியிலையும் போயிட்டு பசங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்து இந்த மரம் நடுறதோட அவசியம் என்னன்றதுனால அவங்கள உணர்த்தி அவங்க திருக்கரங்களாலேயே மரத்தை நட்டு ஒரு வருடம் பொறுத்து நல்லா யார் வளர்த்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நோட் புக்ஸு, ஃபீஸ் கட்டுறது, பேப்பர் பென்சில் கொடுக்குறது ஒரு மோட்டிவேஷனோட அவங்களுக்கு வந்து இந்த புவிக்கு மரங்கள் நடுவதோட தன்மை எந்த அளவுக்கு முக்கியத்துவன்றது இதையும் செஞ்சுன்னு இருக்கோம். ஆன்மீகத்தை தாண்டி இந்த பூமி நல்லா இருக்குன்றதுக்காக யாகரிஷ் வராக குருஜி எவ்வளோ செஞ்சுன்னு இருக்கார். இதுவும் இங்கே ஒரு சிறப்பு தாங்க.
இந்த திருக்கோவில்ல இருக்கிற அடுத்த அதிசயம் அப்படின்னு பார்த்தா இந்த பானலிங்கம் தான். எப்பவுமே வந்து லிங்கத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா லிங்கம் இருக்கு, ஒரு ஆவுடை பகுதி இருக்கும். ஆனா இந்த லிங்கத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சிவபெருமானோட உருவம் இருக்கு. இந்த லிங்கத்துக்கு பின்னால் இருக்க சூட்சுமம் என்ன?
இறை சக்தியை வந்து உள்ளிழுத்து கொடுக்கறதுக்காக இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னாவே பிரமிட் வடிவில் இருக்கும் பாருங்க. மேலே இருக்கிற அந்த ஆகாயத்தில் இருக்கிற இறை சக்தி இழுத்து அம்மன் மேலே நேராக படக்கூடிய அளவுக்கு, சிவன் மேலே படக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து குருஜி அமைச்சிருக்கிறாரு. அந்த சக்தி வந்து நேரடியாக இங்கே படுதுங்க. இது இது சூட்சம் என்னன்னுங்க, ஒரே சிலையில் முன்பக்கம் சிவன், பின்பக்கம் பார்வதி தேவி, சிவசக்தி ரூபம் இது பானலிங்கம். இது காண கிடைக்காத அதிசயங்க. தன்னுடைய குடும்ப ஒற்றுமைக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் இந்த இடத்துல வந்து சிவனையும் பார்வதியும் ஒன்று சேர நம்ம வந்து வணங்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் தீரும்ன்றது யாகரீஷ் வராக குருஜியின் வாக்கு.
அன்னையை உபாசிக்கின்ற அனைத்து பக்தர்களுக்காகவும் யாம் கடந்த பதினாறு பதினேழு ஆண்டுகளாக அன்னையை வணங்கி அன்னையை பற்றிய ஆராய்ச்சியை, அன்னையை பற்றி தெரிந்து கொண்ட அத்துணை ரகசியங்களையும் அவளை வணங்குவதற்கான முறைகளை பற்றியும் தெரிவிக்கவே இந்த காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க முன்வந்துள்ளோம். எமது பயணம் அன்னையை நோக்கி ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பனிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலே வாராகி என்கின்ற நாமத்தை சொன்னால் எவருக்கும் தெரியாது. ஓ, அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா என்று கேட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்று இருப்பது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களேயானால் எதை தொட்டாலும் அன்னை நாமம் இருக்கும். எவரிடத்தில் சென்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவர்கள் உரைக்கின்ற நாமம், நீ வாராகியை வணங்கு, உடனடியாக குணமாகும், உடனடியாக கடன் தீரும், உடனடியாக சத்துருக்களிடத்திலிருந்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்கின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகளை இக்காலகட்டத்திலே நீங்கள் கேட்பதை பார்க்க முடியும். அப்படி வாராகி என்றால் யார்? அவள் எத்துகையான தெய்வம்? நமது மார்க்கத்திலே இத்தனை நாட்கள் இவளுக்கு இல்லாத பெருமை இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே ஏன் இவ்வளவு ஒரு அபரீதமான இவளுடைய நாமத்தை அனைவரும் உச்சரிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டது? வாராகி இந்த நாமத்தை கேட்கும் பொழுதே உடம்புக்குள்ளே ஒரு புல்லரிப்பு இருக்கும், மனதுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் உருவெடுக்கும். வாராகி என்ன இது பேரே ஒரு வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றலாம். புதிதாக இந்த அன்னையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த நாமத்தை சொல்லும் பொழுது சற்று தங்களுடைய கண் புருவத்தை உயர்த்தி வாராகியா அப்படி என்றால் யார் என்று கேட்கிற தன்மை இருக்கும். அவர்களுக்கெல்லாம் ஒரே விடை, நமது இதிகாச புராணங்களிலும் வரலாற்றிலும் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டுள்ள உண்மை தன்மையை உரக்க உரைப்பதற்காகவே நாம் இதை சொல்கின்றோம். நாம் அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அனைத்து யுகங்களுக்கு முன்பு செல்ல வேண்டும். அதாவது பிரளய காலம் என்று சொல்வோம். பிரளய காலம் என்பது அறிவியல் ரீதியாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமாகின் நிலம் இருக்கும் இடமெல்லாம் நீராகவும் நீர் நீர் இருக்கும் இடமெல்லாம் நிலமாகவும் மாறுகின்ற ஒரு காலகட்டம். இந்த புவி தன்னைத்தானே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். அதையே நாம் பிரளயம் என்று சொல்கின்றோம். அதாவது பூமி பந்தாகப்பட்டது முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு வாழ்வதற்கே எத்துகைய ஆதாரமும் இல்லாத ஒரு சூழல் எப்பொழுது ஏற்படுகின்றதோ அப்பொழுது அதற்கு நாமம் நமது வேத புராண சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருப்பது பிரளயம் என்று அர்த்தம். இருப்பவைகளெல்லாம் புல் பூண்டு முதல் அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றும் இல்லாததாக மாறி நாம் வசிக்கின்ற இந்த பூமியை ஏதுமற்றதாக மாறுவதுதான் பிரளயம். அப்படி ஒரு பிரளய காலம் ஏற்படுகின்ற பொழுது மீண்டும் இந்த பூமி பந்து சூரிய குடும்பத்தை விட்டு விலகாதிருப்பதற்காக இதை காக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் விஷ்ணு பரமாத்மா ஆகப்பட்டவர் வராக ரூபம் என்ற ஒரு அவதாரத்தை தருக்கின்றார். வராக ரூபம் என்பது பன்றி முகத்தோடு தன் உருவத்தை எவ்வளவு நீளமாகவோ அகலமாகவோ விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ரூபமே வராக ரூபம் என்று சொல்வோம். ஏன் இந்த வராக ரூபம் என்ற ஒரு கேள்வி கூட எழலாம். ஏனென்றால் நிச்சயமாக எந்த விதமான ஜீவராசிகளுமே இல்லை என்று சொல்கின்ற பொழுது ஏன் வராக ரூபத்தை எடுக்கிறார், ஏன் சிம்மத்தை எடுக்கலாமே, ஏன் புலி ரூபத்தை எடுக்கலாம் என்றெல்லாம் கூட பகுத்தறிவாளர்களுக்கு மத்தியில் ஒரு கேள்வி எழக்கூட தோன்றும். உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி. ஒன்றுமே இல்லாத ஒரு அகண்ட பிரதேசத்திலே, எதுவுமே இல்லை, அகன்ற பிரதேசத்திலே நம்மிடத்திலே ஒரு பந்தை கொடுத்து அந்த பந்தை இந்த இடத்தில் சரியாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நாம் அதை ஒற்றை கரங்களால் நிச்சயமாக நிலைநிறுத்த முடியாது, ஒற்றை குச்சியாலும் நிறுத்த நிலைநிறுத்த முடியாது. ஏதோ ஒரு இரண்டு பொருள் இருந்தால்தான் இரண்டையும் இது அப்படி செல்லாமல் இருப்பதற்காக தடுப்பதற்கு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அதை சரியான இடத்தில் நிலைநிறுத்துவதற்கு இன்னொரு குச்சியுமாக தேவைப்படும். கரங்கள் என்றாலும் இரண்டு கரங்கள். அப்படி பூமி என்பது நாம் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பந்து. அந்த பந்தை இந்த சூரிய குடும்பத்திலே இருந்து விலகாது இருப்பதற்காக நிலைநிறுத்த வேண்டுமாயின் அத்துணை சக்திகளும், பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை சக்திகளும் ஒன்றிணைந்து இரண்டு ஏதோ ஒரு பிடிப்பின் பால் நாம் நிலைநிறுத்தும் பொழுதுதான் அது அந்த சரியான நிலையிலே சென்று அமரும். ஆக அக்காலகட்டத்திலே இருந்த அத்துணை ஜீவராசிகளையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்களேயானால் பன்றி அவதாரம், பன்றி அந்த ரூபத்திற்கு மட்டும்தான் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு, எப்படி யானைக்கு இருக்கின்றதோ அதுபோல மேல் நோக்கி இருக்கக்கூடிய அதனுடைய அந்த கோரை பற்கள் மேல் நோக்கி இருக்கும். நீங்கள் விஷ்ணு பரமாத்மா வராக ரூபத்தை தரிக்கின்ற அந்த அவதாரத்தை பார்த்தீர்களேயானால் அந்த இரண்டிற்கும் மத்தியில் தான் அவர் அந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பதாக பார்க்க இயலும். அப்படி இந்த பூமியை காத்து நிலைநிறுத்தி மீண்டும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு வழிவகுக்கும் பொழுது அத்துணை பிரபஞ்சத்தினுடைய சக்திகளும் அந்த பன்றி ரூபம் கன்ற வராக ரூபத்திலே ஐக்கியமாகிறது. ஒரு சக்தியாகப்பட்டது உருவெடுப்பதாயின் அதற்கு நேர்மறையான இன்னொரு சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. இரவென்றால் ஒரு பகல், நீர் என்றால் அந்த இடத்திலே ஒரு அக்னி. இப்படி ஒரு ஒரு சக்திக்கும் எதிர்மறையான ஒரு சக்தி உருவெடுக்கும். இதுதான் இயற்கையின் நீதி. எத்தனையோ அவதாரங்கள் தோன்றுவதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை நன்றாக உற்று இதிகாச புராணங்களை சென்று பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை புரியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நாமெல்லாம் ஒரு பகவானை பார்த்து பயப்படுவோமேயானால் அவர் வேறு ஒன்றுவரும் அல்ல, சனீஸ்வர பகவானை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுவோம். சனீஸ்வரனை பார்த்து பயப்படாதவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது. இதே சனீஸ்வர பகவான் தோன்றும் அதே வேளையிலே அவருக்கு எதிர்மறையான ஒரு சக்தி நீலி என்று தோன்றியதை எவரும் அறியாதோர். நிச்சயமாக நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு சனீஸ்வரன் பகவானை வீழ்த்தக்கூடிய சக்தி, அடக்கக்கூடிய சக்தி, அவரை ஏதுமற்றதாக மாற்றக்கூடிய சக்தி எதிர்மறையாக ஒன்று தோன்றியது என்கின்ற உண்மை நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் நாம் நீலி என்று சொல்வோம். இப்படி எப்பொழுதெல்லாம் ஒரு அவதாரங்கள் உருவெடுக்கின்றதோ அந்த அவதாரங்களுக்கு அதனுடைய சக்தியை முழுவதுமாக உள்கொண்டு ஒரு எதிர்மறையான சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. அப்படி வராக ரூபம் எடுக்கின்ற அந்த பெருமாள், அது பெருமாள் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சக்திகளும் அவரிடத்திலே ஐக்கியம். அப்படி அத்தனை சக்தியும் உள்ளடக்கிய அந்த வராக ரூபம் பூமி பந்தை நிலைநிறுத்திய பிறகு அதிலிருந்து ஒளிப்பிழம்பாக, ஒளிச்சுடராக, ஜோதி ஸ்வரூபமாக உருவெடுத்தவள்தான் அன்னை வாராகி. வாராகி என்றால் யார்? அவள் எத்துகையான தெய்வம்? நமது மார்க்கத்திலே இத்தனை நாட்கள் இவளுக்கு இல்லாத பெருமை இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே இன்று வணங்குபவர்கள் அனைவரும் ஏதோ மேம்போக்காக மேல் புல்லை மேய்ந்துவிட்டு அவளுடைய ஆதியையும் அந்தத்தையும் அறியாமல் அன்னை வாராகியா, அவள் சப்த மாதர்களில் ஒருத்தி, அவ்வளவுதான் என்று சொல்வது வழக்கமாகவே மாறிவிட்டது. அதையும் நாம் இங்கே விளக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த இடத்துல கௌமாரினாலே எல்லாம் நினைச்சுலாம் கருமாரின்னு நினைச்சுக்கிறாங்க. கௌமாரி யாருடைய ரூபம் பெற்றவள் என்று நினைக்கிறீர்கள்? கௌமாரி எப்பொழுது தன் முழு சக்தியையும் வெளிப்படுத்தி சிவபெருமான் வேறு ரூபத்தை தரித்து விட்டாரோ அப்பொழுது அவர் நிஷ்டையில் தியானத்திற்கு சென்று விட்டார். தன் முழு சக்தியையும் ஆறுமுகனாக அவர் வடிவெடுத்து விட்டார். ஆக கௌமாரம் என்கின்ற ஒரு மதமே இருந்ததாக சொல்வார்கள். கௌமாரி என்கின்ற நாமம் முருகப்பெருமானுடைய சக்தி ஸ்வரூபமானது.
Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.